வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிள்ளை காதல் என்னும் தலைப்பில் அமைந்த இன்றைய கவிதை. அன்ன போழ்தினில் உற்ற கனவினை அந்தமிழ்ச்சொலில் எவ்வனம் சொல்லுகேன், சொன்ன தீங்கனவு அங்கு துயிலிடை தோய்ந்ததன்று நனவிடை தோய்ந்ததால், மென்னடை கனியின் சொற் கருவிழி மேனியெங்கும் நறுமலர் வீசிய கன்னி என்று உரு தெய்வதம் ஒன்றினை கண்டு காதல் வெறியில் கலந்தனன். பாரதி அந்த இளம் பருவத்தில் 10 வயது பிராயத்தில் நான் கண்ட ஒரு கனவை அழகிய தமிழ் வார்த்தைகளால் எப்படி எடுத்துரைப்பேனோ? நான் கூறிய அந்த இனிய கனவு தூக்கத்தில் வந்தது அல்ல, என் விழிப்பு நிலையிலேயே வந்த கனவு அது. மிக மென்மையான இனிமையான நடை அழகையும் கனிச்சாறு போல் இனிய பேச்சினையும் கரிய விழிகளையும் தேகமெங்கும் பூவின் நறுமணத்தையும் கொண்ட கன்னி பெண் என்று காட்சி அளிக்கின்ற ஒரு தேவதையை பார்த்து நான் காதல் வெறி கொண்டவனாகிவிட்டேன். பாரதி நேற்று முன்தினம் பார்த்தோம், இந்த உலக வாழ்க்கையே ஒரு பெரிய கனவு. அந்த கனவில் நம் உயிருக்கு அமுதம் போல் இனிப்பை தருவது, வார்த்தைகளால் எடுத்து கூற முடியாதபடி ஒருவித மயக்கத்தை தருவது, தித்திக்கின்ற ஒரு சொப்பனம், ஒரு கனவு, தெய்வீக கனவு என்பது ஒரு பெண் கொடுக்கிற இன்பம். அந்த காதல் இன்பம்தான் இன்பங்களுள் தலைமை இன்பமாக போற்றப்படுவது. அப்படி ஒரு அழகிய பெண்ணை நான் கண்டு காதல் வெறி கொண்டேன். பாரதியே சொன்னார், இது ஒரு புது முயற்சி, தன் கூற்று என்று கதாநாயகன் தன்னுடைய சரிதத்தை தானே சொல்வது போல் அமைந்தது. அப்படி தன்னுடைய சுயசரிதையை அவரே சொல்வதால் ஒளிவு மறைவின்றி உள்ளது உள்ளவாறு உரைக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.